நீங்கள் கேட்கவிருப்பது Manipallavam சரித்திர நாவல், மூன்றாம் பருவம், வெற்றிக் கொடி. எழுதியவர் நாபா என்ற Na Parthasarathy. ஒலி வடிவில் வழங்குபவர்கள் Baskar S Ayer மற்றும் Deepika Arun. மூன்றாம் பருவம், வெற்றி கொடி. கலந்து நிறைவடைய வேண்டிய கடலைச் சார்வதற்கு முன்னால் தமக்கென தனிப்பெயரும் தனித்தனி துறைகளும் ஓட்டமும் கொண்டு அலைந்து வரும் ஆறுகளைப் போல உணர்ந்திருப்பதற்கும் உணர வேண்டிய நிறைவுக்கும் நடுவிலுள்ள இடைவெளிதான் மனித வாழ்க்கைக்குப் பாயும் நிலம். கலந்து நிறைந்தபின் தனிப்பெயருமில்லை, துறையுமில்லை, நிறைவுக்கு அளவும் இல்லை, எழுவாயாகிய தொடங்குமிடமும் இல்லை, இருவாயாகிய முடியுமிடமும் இல்லை. குறைவை துணை கொண்டு நிறைவை அளக்க இயலுமோ? பின்னமும் சிதைவும் உடையதனைக் கொண்டு பின்னமும் சிதைவும் இல்லாத முழுமையை அளப்பது எப்படி? கணிப்பதுதான் எப்படி? தனியே பிரித்துப் பார்த்தால் ஒன்றாகி விடுவதும், ஒன்றாக்கிப் பார்த்தால் தனியே பிரிந்து விடுவதுமாக இந்த உலகத்தில்தான் எத்துணை தத்துவங்கள். நீரில்லாத வெறும் குடத்தில் வெறுமை என்று சுட்டிச் சொல்லப்படுவதும் ஆகாயமே. குடம் உடைந்து போனால் உடைகிறவரை குடத்துள்ளே இருந்த சிறு வெளியும் பெருவெளியாகி ஆகாயத்தில் கலந்து விடுகிறது. ஓடுகின்ற ஆற்று நீரிலும் எரிகின்ற தீபத்திலும் பாயும் தண்ணீரும் எரியும் சுடரும் ஒன்றாகவே தெரிந்தாலும் அந்தந்த வினாடிகளில் பாய்வதும் எரிவதுமான நீரும் சுடரும் வேறு வேறுதான். உயிர் இயக்கமும் இப்படி புடை பெயர்வது தெரியாமல் மாறிக்கொண்டிருப்பதுதான் என்பதை ஞானப்பசி தீர்ந்தவனாக திருநாங்கூர் பூம்பொழிலிருந்து புறப்பட்டு காவிரி பூம்பட்டினத்துக்கு சென்று கொண்டிருந்தபோது இளங்குமரன் நினைத்தான். அதிகாலை பூவைப் போல் இப்போது அவன் மனம் தூயதாக இருந்தது. கூர்மையான ஊசியின் முனையிற் மிகச் சிறிய கடுகும் தங்கி நிற்க முடியாதது போல ஞானத் தெளிவினாலே நுணுகி சிந்திக்கப் பழகியிருந்த அவன் மனத்தில் சிறிய எண்ணங்களும் குறுகிய ஆசைகளும் தங்க இடமின்றி நழுவி முன்பு உடல் வலிமையோடு பார்த்த உலகத்துக்கும் இன்று மன வலிமையோடு பார்க்கிற உலகத்துக்கும் நடுவேதான் எவ்வளவு வேறுபாடுகள். அந்த வலிமையோடு பார்த்த உலகத்தில் தானே எல்லாவற்றையும் அழிக்க முடியும் என்ற தன் ஆணவமே மிகுந்து தோன்றியது. இந்த வலிமையோடு பார்க்கிற உலகத்தில் தானும் எல்லாவற்றையும் வளர்க்கவும் வாழ்விக்கவும் முடியும் என்று தோன்றுகிறது. உலகத்தில் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிற எல்லாருடைய துன்பங்களும் நீங்கி சமமான மகிழ்ச்சி எங்கும் பரவ வேண்டும் என்று இதயத்தில் எல்லையற்ற கருணை பொங்குகிறது, எல்லையற்ற அனுதாபம் பெருகுகிறது. தன் முதுகு நிறைய சுமையை தாங்கிக் கொண்டு நடக்கிறவன் அந்த சுமையால் கூனிக் குறுகி நடப்பதைப் போல் ஆசைகள் கனத்து அழுத்தும் போது அறிவும் தயங்கி மந்தமடைவதுண்டு.
வினையின் நீங்கி விளங்கிய அறிவினால் மனத்தில் ஆசை சுமைகளே இன்றி குறைத்துக் கொண்டு புறப்பட்டிருந்த இளங்குமரன் பூம்பொழிலின் வாயிற்புறம் விசாகை தன்னை வாழ்த்திய விதத்தை நினைத்துக் கொண்டான். இந்த கொடி வெற்றி கொடியாக உயரட்டும் என்று அவன் வலக்கரத்தில் தாங்கியிருந்த ஞானக் கொடியை காண்பித்து வாழ்த்தியிருந்தாள் அவள். விசாகையின் வாழ்த்தை நினைத்துக் கொண்டு தன் கையிலிருந்த கொடியை தானே உற்று பார்க்கிறான் இளங்குமரன். ஞானத்தின் ஒளிக்கு அடையாளம் போல் ஒரு தீபம், சில ஏடுகள், இவை அந்த கொடியில் இலங்கும் உருவங்களாய் வரையப் பெற்றிருக்கின்றன. எது வெற்றி, எது தோல்வி? ஓர் எல்லையில் நின்று பார்க்கும்போது வெற்றியாகத் தெரிவது மற்றோர் எல்லையில் நின்று பார்த்தால் தோல்வியாகத் தெரிகிறதே. மனிதர்களின் நியதிப்படி பார்த்தால் தங்கள் மனம் நினைத்தது நினைத்தவாறே, விரும்பியது விரும்பிய வண்ணமே விளைந்தால் அது வெற்றி, அல்லாதது தோல்வி. ஒரு விளைவை வெற்றியாகவும் தோல்வியாகவும் எடுத்துக்கொள்வது அந்த விளைவை அனுபவிக்கும் மனப்பக்குவத்தை பொறுத்ததுதான். காவிரிப்பூம்பட்டினத்தை நெருங்க நெருங்க சாலைகளில் கூட்டம் நிறைந்திருந்தது. நீலநாக மறவர் தேரை மெல்லச் செலுத்தினார். தீபாலங்காரங்களும் வான வேடிக்கைகளுமாக எதிரே மாபெரும் கோ நகரம் தெரிந்தது. கடல் அலைகளின் ஓசையோடு இந்திர விழா ஆரவாரங்களும் கேட்டன. நகரத்தின் ஒளி அலங்காரங்கள் நீர்ப்பரப்பில் பிரதிபலித்து மேலும் அழகு உண்டாக்கிக் கொண்டிருந்தன. இனிமையான இசை ஒலிகள் காற்றில் மிதந்து வந்தன. பூம்புகாரின் எல்லைக்கு தேர் வந்ததும் இளங்குமரன் தன் மனத்தில் ஒரு சங்கல்பம் செய்யத் தொடங்கினான். இந்த ஆரவாரங்களுக்கு
Sample complete. Ready to continue?